திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முழங்காது பூ கொண்டு தொப்பார் திருமேனி தும்பிக்கையார் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகப் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு ஆறு கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பணிந்து போழ்வார் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பணிங்கு வாரா திடர் படிக நிறமும் பவள செவ்வாயும் கடிகமிழ் போல் தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரசமும் துதித்தால் போல் கல்லும் சொல்லாத கவி வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பனி போன்று வெள்ளை கமலத்தை வீற்றிருப்பார் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடம்மை சதியாசனம் வைத்த தாய் கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலைவாணி தாயுடைய பங்கியமான பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு பெரிய நாவலடி கொடிகாமம் பதியிலே இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் பெருமாட்டுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு என்னை இந்த வகையில் வளர்த்தெடுத்து ஆளாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தந்தையும் குருவுமாகிய பண்டிதர் சைவ புலவர் வைத்தியர் மாவண்ணா கனதாயுடைய பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு எம் பெருமாட்டி இந்த உலகத்திலே வாழுகின்ற சைவ அடியோர்கள் எல்லோருக்கும் நல்ல அருள் மழை அள்ளி பொழிகின்ற தன்னை நாடி வருகின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் நல்ல அருள் மழை அள்ளி பொழிகின்ற எம் பெருமாட்டுடைய கும்பாபிஷேக திருநாள் என்று சொல்லுகின்ற மணவாள கோல திருவிழா மிக அற்புதமாக பக்திமயமாக ஆலயத்திலே நடைபெறவிருக்கின்றனவா.
30 முக்கோடி தேவர்கள் போற்ற 3000 அந்தன பெருமக்கள் பெரிய நாவலடி கொடிகாமம் ஸ்ரீ பத்திரகாளி அம்பாளுடைய புகழ் பாட பஞ்செய்தி முழங்க பாரிலோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெய்சிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய தரமான ஈழமணி திருநாட்டிலே புகழ் பூத்த தமிழ்நாத வித்துவான்களாக திகழ்கின்ற குஞ்சையா ஜெயரூபனுடைய தமிழ்நாத கானமழை இசை முழங்க இருக்கின்றனவா. அடியோர்கள் எல்லோரும் சரியாக இன்னும் சொற்ப நேரத்திலே எம்பெருமாட்டி ஆலயத்திலே வசந்த மண்டப பூசை வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பமாகி விழாக்கள் எல்லாம் நடைபெற இருப்பதால் சைவ அடியோர்கள் எல்லோரும் பெருமாட்டுடைய உன்னதமான நல்ல அருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் அல்லவா. இந்த எம்பெருமாட்டுடைய இந்த அழகான கும்பாபிஷேக நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் எல்லோரும் ஆலயம் வர முடியாத அடியவர்கள் எல்லோரும் இந்த 2024ஆம் ஆண்டு குரோதி வருட நன்னாளிலே இன்றைய கும்பாபிஷேக மணவாள கூட நிகழ்வுகள் எல்லாம் நேரடியாக யூடியூப் பலவரிசையிலே பார்வையிட்டிருக்கிறீர்கள் அல்லவா. அது மட்டுமன்றி இன்றைய பெருமாட்டுடைய வசந்த மண்டப பூஜை வழிபாடுகள் காட்சிகள் எல்லாம் நீங்கள் மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் பலவரிசையை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப்பில் எம்பெருமாட்டுடைய திருவருள் காணொலிகளை நீங்கள் எல்லோரும் காணலாம். இந்த ஆலயத்திலே தொடர்ந்து நான் இந்த வருடம் 6வது தடவையாக வருகின்றேன். நீங்கள் எல்லோரும் இந்த பத்திரகாளி அம்மாளை நீங்கள் நம்ப வேண்டும் அல்லவா. நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு என்று எங்களுக்கு எல்லோருக்கும் முன்னோர்கள் அதை சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயிலில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று இந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்களுக்கு முதுமொழியாக முன்னோர்கள் தந்திருக்கின்றார்கள். அப்படி இந்த பெரிய நாவலடி கொடிகாமம் பதியிலே தன்னை நாடி வருகின்ற அடியவர்கள் எல்லோருக்கும் அருள் அள்ளி பொழிகின்ற தாய் அங்கே வசந்த மண்டப பூஜை வழிபாடுகள் நடைபெற்று திருவூஞ்சல் இசை பாடலெல்லாம் மிக சிறப்பாக பாடப்பட்டு தமிழ் நாத காணமழை முழங்க நீங்க பாருங்கள். அம்பியுடைய ஆலயத்திலே மின் விளக்குகள் எல்லாம் அங்கே பல பல அங்கே நிறங்களிலே பிரகாசிக்கின்றன.
அப்படி அழகிய மின் விளக்குகளால் அங்கே பொழியப்பட்டு இருக்கின்ற எம்பெருமாட்டி இயற்கை எழில் கொஞ்சுகின்ற மா பலா தீர்த்துவை தர ஊழியமா உன் சுவை தருகின்ற எம் பெருமாட்டுடைய ஒப்பற்ற நல்ல அருளை நாங்கள் எல்லோரும் கே டிஜிட்டல் 2 என்று சொல்லுகின்ற யூடியூப் அலைவரிசையிலே இன்றைய எம்பெருமாட்டுடைய இந்த மணவாள கோல நிகழ்வுகள் எல்லாம் நேரடியாக நீங்கள் எல்லோரும் ஆலயம் வர முடியாத அடியவர்கள், இந்த ஊரை சேர்ந்த வெளிநாட்டிலே வாழுகின்ற இந்த பெரிய நாவலடி கொடிகாமம் ஸ்ரீ பத்திரகாளி அம்பாவுடைய அடியவர்கள் எல்லோரும் கே டிஜிட்டல் 2 என்று சொல்லுகின்ற யூடியூப் அலைவரிசையிலே நேரடியாக இன்றைய திருவிழா காட்சிகள் எல்லாம் அங்கே நீங்கள் பார்வையிடலாம் அல்லவா. அது மட்டுமன்றி சைவ தமிழ் இந்து ஆலயங்கள் என்று சொல்லுகின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சகல இந்து ஆலயங்களுடைய திருவிழாக்கள் காட்சிகள் எல்லாம் மயிலைக்கந்தன் பக்தி யூடியூப் அலைவரிசையிலே நீங்கள் இன்றைய எம்பெருமாட்டுடைய இந்த காட்சிகளை நீங்கள் காணலாம் அல்லவா. ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வம், ஒன்று கண்டீர் உலகுக்குயிராவது, நன்று கண்டீர் நமசிவாய பழம் என்று தின்று கண்டோர்க்கு இவன் தித்தித்த வாழை என்று எல்லோருக்கும் நல்ல அருள் மழை அள்ளி பொழிகின்ற எம் பெருமாட்டி அழகாக அலங்கரிக்கப்பட்டு பெரிய நாவலடி கொடிகாமம் பத்திரகாளி அம்பாள் அழகாக எழுந்தருள் இருக்கின்ற திருவருள் காட்சியை நாங்கள் எல்லோரும் காண வேண்டும் அல்லவா. இந்த ஆலயத்தை பாருங்கள், மிக சிறப்பாக ஆலய அறங்காவலரும் ஆலயத்தினுடைய தர்ம கர்த்தாவும் அங்கே ஆலயத்தை மிக சிறப்பாக தன்னுடைய வழிநடத்திலே அங்கே வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார் கண்ணையா யோகரத்னம் அவர்கள். பவி ஐயா என்று எல்லோரும் இந்த ஊரிலே வாழுகின்ற எல்லோருக்கும் பவி ஐயா அவருடைய அந்த அறநூல் அறநூல் சந்தி யோதி பங்கெடுப்பார்களே என்று இந்த ஆலயத்துடைய தர்ம கர்த்தாவாக இருக்கின்ற பவி ஐயா தலைமையிலே இந்த ஆலயம் மிகுந்த சிறந்த ஒரு ஆலயமாக இருக்கின்றன. இந்த ஆலயத்துடைய தலைவிருட்சத்தை பாருங்கள். வேப்பமரத்திலே தோன்றிய பத்திர காளி அல்லவா, வேப்பிலையிலே இருந்து எங்கள் வேதனைகள் எல்லாம் தீர்த்து இருந்த காளி அம்பாளுடைய அழகான இந்த திருவிழா கும்பாபிஷேக திருவிழா மணவாள கோல திருவிழாக்கள் எல்லாம் இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றனவா. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்ணனுக்கு மூத்தவளே மூவா மூத்து கிளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பது என்று எல்லோருக்கும் நல்ல அருள் அள்ளி பொழிகின்ற எம் பெருமாட்டி.
அற்புதமான இந்த உலகத்திலே உலகத்தின் நாயகியாக எல்லா இடங்களிலும் இருக்கின்ற தாயை பாருங்கள். நயினாதீவிலே நாக பூசணியாகவும், திருக்கடவூரிலே அபிராமியாகவும், அங்கே கால்வாயிலே முத்துமாரியாகவும், இன்னைக்கு பெரிய நாவலடி கொடிகாமத்திலே ஸ்ரீ பத்திர காளி அம்மாளாக இருக்கின்ற தாய் அழகாக வசந்த மண்டல பூசை வழிபாடுகள் இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்ப இருக்கின்றல்லவா. ஓம் சக்தி ஓம் சக்தி. உலகத்து நாயகியாக இருக்கின்ற சக்தி என்று சொன்னால் ஆற்றல், வல்லமை. இப்படி வல்லமை ஆற்றல் எல்லாம் அள்ளி பொழிகின்ற ஸ்ரீ பத்திரகாளி அம்பாளுக்கு இன்னும் சொற்ப நேரத்திலே பூசை வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பிக்க இருப்பதால் சைவ அடியவர்கள் எல்லோரும் இன்னும் சொற்ப நேரத்திலே புகழ் பூத்த குஞ்சையா ஏறுவன் அவருடைய தமிழ்நாடு வித்துவான்களுடைய தமிழ்நாடு இசையும் முழக்கமும் இந்த தமிழ்நாடு கச்சேரியும் ஆலயம் ஒன்றத்திலே அமைக்கப்பட்ட அந்த மேடையிலே நடைபெற இருப்பதால் சகல அடியோர்களும் மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணனார் தம்மை ஆரம்பித்தார் என்று இந்த மண்ணிலே பிறந்த நாங்கள் எல்லோரும் பெருமாட்டுடைய பூசை வழிபாடுகள் எல்லோத்தையும் கண்டு எல்லோரும் பெருமாட்டுடைய மேலான நல்லருளை நீங்கள் எல்லோரும் பெற்றிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு என்னை இந்த ஆலயத்திலே தொடர்ந்து இந்த நாளிலே நேர்முக வர்ணனை சொற்பொழிவு திருவஞ்சல் பாடல் பாட அழைக்கின்ற இந்த ஆலய பரிபாலன சபையிற்கு இந்த இடத்திலே நன்றி கூறிக்கொண்டு என்னுடைய நேர்முக வர்ணனையும் சொற்பொழிவும் மீண்டும் தொடரும் என்று வேண்டிக் கொண்டு கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவனமாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுகுனி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடியும் குறையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் தூய உதவி பெரிய தொண்டோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருளிலும் மாயனல் தங்கி ஆதி கடவுளின்பாலே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே என்று பெரிய நாவலடி கொடிகாமத்திலே தன்னை நாடி வருகின்ற பக்தியினும் கடலிலே முடிந்து விளங்குகின்ற பக்த அடியோர்கள் எல்லோருக்கும் வேண்டுவாறு வேண்டும் வரம் அனைத்தையும் அள்ளி பொழிகின்ற அன்னையே பராசக்தியாக அகில உலகத்திலே இருக்கின்ற எல்லோருக்கும் நல்ல அருள் மழை அள்ளி பொழிகின்ற எம் பெருமாட்டி உங்கள் எல்லோருக்கும் 16 வகை செல்வங்களையும் எம்பெருமாட்டி தருவார் என்று வேண்டிக் கொண்டு கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தெழுத்தின் சொல்லா பிழையும் தொழியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தல்வாய் இறைவா கட்சி ஏகம்பனே. மாண்புகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயில்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.